பிதாவாகிய தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுமாகிய அன்புள்ள சகோதர சகோதரிகளுக்கு கிருபையும் சமாதானமும் இரக்கமும் பெருக கடவது. இந்த நாளிலே யூதா எழுதின புத்தகத்திலே நிருபத்திலே 5வது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கின்றோம். 4ஆம் வசனத்திலே அந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் கவனிக்கும் பொழுது மிகவும் ஒரு பலம் வாய்ந்ததாக ஒரு நல்ல ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் அவர் யூஸ் பண்ணியிருக்கார். எப்படி யூஸ் பண்ணியிருக்காரு? அதாவது மறுதலிக்கிறவர்கள், பக்க வழியாய் நுழைந்தவர்கள், பக்க வழியாய் வந்தவர்கள் சொல்லலாம். ஆனால் நுழைவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த விசுவாசத்திற்காக என்று சொல்லப்படுகிற வார்த்தையிலே நாம் பார்க்கிறோம், பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட. அப்போ இந்த ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்டது அப்படின்னும் போது நமக்கு அடிக்கடி கொடுக்கப்படுகிற விசுவாசம் அல்ல, அல்லது நாம் வேண்டிக் கொள்ளுகிறதுனாலே கொடுக்கப்படுகிற விசுவாசம் அல்ல. ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்டதான விசுவாசம். வார்த்தைகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக நம்மை தாக்கக்கூடியதாக காணப்படுகிறது. இதில் நாம் கவனிக்க வேண்டியது, இதை யாருக்கு எழுதுகிறார் என்று பார்க்கும் பொழுது, இது தேவனாலே இயேசு கிறிஸ்துவுக்கு தந்தருளப்பட்டவர்கள். அப்படி இல்லை என்றால் அவருடைய ராஜ்யத்தின் மேன்மைக்காக அவருடைய சித்தத்தின்படி அவர் தம்முடைய நாமத்தை ஒரு குறிப்பிட்டு வெளிப்படுத்துகின்ற ஒரு சோசன் ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி தெரிந்தெடுக்கப்பட்டதான ஒரு கூட்டத்துக்கு பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், காக்கப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள். ஆகையினால அப்படிப்பட்ட ஒரு மனித சிருஷ்டிப்புக்காக சிருஷ்டிப்பின் இடத்திலே தேவன் இடைப்படுவதற்கு இந்த வேத வாக்கியங்களை யூதா ஒரு எச்சரிப்பாகவும், அதே நேரத்தில் இந்த காக்கப்படுகின்ற தொழிலிலே இவரும் ஊழியமாக இணைந்து தேவனோடு செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த வசனங்கள், இந்த 25 வசனங்களுக்குள்ளாக காணப்படுகின்றதான ஒரு தன்மையை நாம் மிகவும் ஆழ்ந்து கூர்ந்து பார்க்கும் பொழுது இந்த விசுவாசத்திற்காக நாம் போராடுவது என்பதுதான் மிகவும் ஒரு கருத்து உள்ள ஒரு வார்த்தையாக இருக்கிறது இந்த அதிகாரத்துல. அப்போ இந்த விசுவாசத்திற்கு போராடுவதற்கு நாம் எங்கே இருந்து தப்பித்து கொள்ள வேண்டும், எப்படி காக்கப்பட வேண்டும் என்றால் பாவத்திற்கு நாம் விலகியோட வேண்டும். அல்லது பாவத்தின் தன்மைகள் இந்த காக்கப்பட்டவர்களையோ அழைக்கப்பட்டவர்களையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களையும் தீண்டக்கூடாது, அல்லது அந்த வாசனையே மீது படக்கூடாது, அந்த பாவத்தின் தன்மைகள். அதை தான் இவர் மிகவும் ஸ்ட்ரெஸ் பண்றதுக்காக சொல்றார். அப்போ அவருடைய இன்டென்ஷன், அவருடைய பர்பஸ், அவருடைய அப்ஜெக்டிவ், இதை எழுதுவதற்குரிய அவருடைய இன்டென்ஷன் என்ன, அவருடைய பர்பஸ் என்ன, அவருடைய அப்ஜெக்டிவ் என்ன, அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய ஆத்தும தாகம் என்ன, அதை தான் நாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் இவர் கள்ள போதகர்களை பற்றி, கள்ள உபதேசங்களை பற்றி சொல்லுகிறார். கள்ள உபதேசங்கள் சொல்லிட்டு வர்றதில்லை, அவங்க எல்லாம் நல்ல ஒரு உபதேசத்தை வேதத்தின்படி தான் சொல்லுகிறார்கள். எந்த இடத்திலே நாம் தவறுகிறோம், எந்த இடத்திலே போதிப்பதிலே தவறுகிறோம், எந்த இடத்திலே நம்முடைய நம்பிக்கைகள் சிதறுகிறது, இவைகளை வார்த்தையின் அடிப்படையில் மாத்திரம்தான் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த எழுதப்பட்ட தெய்வ சித்தத்தின்படிதான் இந்த இப்போ ஊழியர்கள் பேசும் பொழுது, இப்பொழுது நான் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன், எந்த இடத்துல நான் தவறுகிறேன், எந்த இடத்திலே நான் வேதத்தை மாற்றுகிறேன், எந்த இடத்திலே வார்த்தைகள் பிறழுகிறது, இவைகளை நாம் உற்று நோக்குவதற்கு நாம் வேத வாக்கியங்களுக்குள்ளாக நிலை நின்று இதை கவனிப்பது மிகவும் ஏற்றதாயிருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய ஓட்டம் நித்திய ராஜ்யத்திலே நமக்கு நியமிக்கப்பட்ட சுதந்திரத்துக்கு சுதந்திரவாளிகளாக நியமிக்கப்பட்டபடியினாலே நாம் அந்த ஓட்டத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே நீங்களோ நானோ இந்த ஓட்டத்திலே தோல்வி அடையக்கூடாது. இப்படி தோல்வி அடையாத ஒரு வாழ்க்கைக்காக தான் நாம் இவ்வளவு பிரயாசங்கள் எடுத்து வேத வாக்கியங்களை பார்க்கிறோம். ஆகையினால வேத வாக்கியங்களுக்குள்ளாக நாம் பிரவேசிக்கும் பொழுது ஒரு தவறான பிரசன்டேஷன் இருந்தால் கூட அதனுடைய அர்த்தங்கள் மாறிவிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையினாலே நாம் ஒருவரை ஒருவர் கடிந்து கொள்ளுகிறோம், குறை கூறிக்கொண்டு நாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் விட்டு வேத வாக்கியங்களுக்குள்ளாக வேத வாக்கியங்கள் நம்மை பக்குவப்படுத்துவதற்கு நமக்குள் இந்த வார்த்தைகள் நிலை நிற்க வேண்டும். பாருங்க, இந்த வேத வசனங்களிலே நாம் பார்க்கிறோம், இதை ஒரு லீகாலிசம் மாதிரி எடுக்கக்கூடாது. இது சட்டத்திட்டங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டுமே. அப்படி இந்த வேத வாக்கியங்கள் தேவன் நம்மை பரிசுத்தமாக வாழ சொல்லுகிறாரே, ஆகையினாலே இதெல்லாம் ஒரு பெரிய சட்டத்திட்டம் தானே, தேவன் அவர் பெரிய சிருஷ்டிகர், அதனால நான் என்ன அவருக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ளலாம் இல்லையா, அவர் இருதயங்களை எல்லாம் சிருஷ்டித்தவர் அவர் தானே. இது போன்று ஒரு நியாயப்படுத்தியோ அல்லது டிஃபெண்ட் பண்ணியோ நாம நிறைய எண்ணங்களை வைத்துக் கொள்ளுகிறோம். இதுல நம்ம நல்லா ஒண்ணு புரிந்து கொள்ளணும், நம்ம தேவனை சரியாக அறிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை, அவருடைய குணாதிசயங்களை நாம் தவறாக எடுத்துக்கொண்டோம் என்றால், தவறாக புரிந்து கொண்டோம் என்றால், உலகத்திலே வாழ்வதும் நாம் தவறாக வாழ்ந்து விடுவோம். ஆகையினால தான் நம்ம வேத வாக்கியங்களை படிக்கும் பொழுது சரியான விதத்துல தேவன் என்ன நோக்கத்திலே சொல்லுகிறார், என்ன விரும்பி பேசுகிறார், அவருடைய சித்தம் என்ன, அவருடைய விருப்பம் என்ன, அவர் எதற்காக நம்மை இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார், இதை செய்யாதே என்று ஏன் சொல்லுகிறார், நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தேவன் ஏன் விரும்புகிறார், இவைகள் எல்லாம் பதில் இந்த வேதத்திலே இருக்கிறது. அவர் எழுதி வைத்திருக்கிறார். சட்டத்திட்டத்தின்படி நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், இந்த வசனத்தின்படி நீ செய்யலைன்னா அவ்வளவுதான், அது உண்மைதான். அப்போ ரொம்ப விடுதலையோடு நான் எனக்கு இயேசு கிறிஸ்து எல்லாம் செய்து விட்டார், எனக்கு பெரிய கிருபை இருக்கு, நான் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று இன்னொரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போயிடுறோம். இப்படி நாம் ஒரு புரிந்து கொள்ளுதலை இந்த ஒன்று மிகவும் நம்மை வருத்தி, இல்லை நம்ம இப்படிதான் வாழ்ந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்மை வருத்தி கொள்றதுக்கும் ஒரு லெவலுக்கு போயிடுறோம். அப்படி இல்லை என்றால் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது, மன்னிப்புக்கு அர்த்தம் என்ன என்று சொல்லி அப்பா பிள்ளை உறவு தானே, நம்ம எவ்வளோ தப்பு பண்ணாலும் அப்பா மன்னிச்சிருவாங்க, இதுவும் உண்மைதான். அப்போ இந்த இடத்தில் நான் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பின் பிரமாணம், நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன், நான் ரொம்ப விடுதலையா இருக்கிறேன், எனக்கு எல்லா பெர்மிஷனும் இருக்கு, எதற்கு? பாவம் செய்யாமல் இருப்பதற்கு. நான் தேவனை போல வாழ்வதற்காகவே நான் விடுதலையாக இருக்கிறேன். இது ஆரோக்கியமான உணர்வாக இருக்கும், ஆரோக்கியமான புரிந்து கொள்ளுதலாக இருக்கும். எந்த ஒரு தகப்பனும் தன் பிள்ளை தான் தோன்றித்தனமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறதே கிடையாது. நான் என்னுடைய தகப்பனுக்கு விருப்பமுள்ள ஒரு பிள்ளையாய் அவருடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிற, அது அவர் என்ன விரும்பி எப்படி குடும்பத்தை நடத்த விரும்புகிறாரோ அப்படி அந்த அப்பாவை நான் மகிழ்விப்பது என்னுடைய கடமையாய் இருக்கிறது. இது ஆரோக்கியமான ஒரு ஏற்றுக்கொள்ளுதலாகவும், அவருடைய ராஜ்யத்தின் மேன்மையை நாம் ஸ்தாபிக்கிறவர்களாகவும் அதற்கு ஒரு சாட்சி பகருகிறவர்களாகவும் நம்மாலே வாழ முடியும். ஆகையினாலதான் இந்த அன்பின் பிரமாணத்திலே நம்முடைய புரிந்து கொள்ளுதலும் நம்முடைய ஒரு ஆரோக்கியமான சிந்தைகளும் மிகவும் முக்கியமாக காணப்படுகிறது. தேவன் தன்னுடைய வார்த்தைகளை எழுதி வைக்கும் பொழுது அவர் மிகவும் ஞானமாய், அதாவது இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம் வேத வாக்கியங்கள் புடமிடப்பட்டு கொடுக்கப்படுகிறது என்று பார்க்கிறோம். எங்க தேவனுடைய வார்த்தைகள் அவர் தைரியமா எழுதி வைத்து விடலாமே. ஆனால் இந்த இடத்துல அந்த புடமிடப்படுகிறது என்ற ஒரு வார்த்தை மிகவும் அந்த இடத்துல ஒரு கருத்து நிறைந்த ஒரு வார்த்தையாக இருக்கிறது. தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தை எழுதப்படுவதற்கு, அவைகள் வனையப்படுவதற்கு, அந்த சித்தம் உத்தரிக்கப்படுவதற்கு அதிக பிரயாசங்களை தேவன் எடுக்கிறார். சரி, இப்போ இந்த வசனத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்கும் பொழுது இஸ்ரவேல் மக்களை அவர் எந்த அளவுக்கு ஒரு ஜாக்கிரதையோடு தான் தேவன் அவர்களை வழி நடத்தி கொண்டு வருகிறார். அவருடைய திட்டங்கள், தேவ சித்தங்கள் நித்தியத்தின் வரையிலும் இருக்கு. எவர்லாஸ்டிங் பிளான் அது. அதனால்தான் அவங்ககிட்ட நித்திய கட்டளையை கொடுக்கணும், நித்திய பிரமாணத்தை கொடுக்கணும், நித்திய உடன்படிக்கையை கொடுக்கணும். இதுதான் அவருடைய விருப்பம். அதை தான் இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். பாருங்க, அந்த 5வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் முன்னமே அறிந்திருந்தாலும் நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறது என்னவெனில். இப்போ யூதா எழுதும் பொழுது சொல்றாரு, உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆனாலும் உங்களுக்கு நான் ரிமைண்ட் பண்றேன், உங்களுக்கு நினைப்பூட்டும்படி எழுதுறேன் சொல்லி அவர் சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, கர்த்தர் தமது ஜனத்தை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணி ரட்சித்து பின்பு விசுவாசியாதவர்களை அழித்தார். அப்போ தேவனிடத்திலிருந்து ஒரு ரட்சிப்பு வருகிறது, அடுத்தது ஒரு அழிவு வருகிறது. ஏன் தேவன் இவ்வாறு இதை செய்கிறார்? இதனுடைய ரெஃபரன்ஸ் எண்ணாகம புத்தகத்திலே இருக்கிறது. எண்ணாகம புத்தகம் 14வது அதிகாரத்திலே ஒரு சில குறிப்புகளை மாத்திரம் உங்கள் மத்தியிலே நான் வைக்க விரும்புகிறேன். இஸ்ரவேலர்களை தேவனாகிய கர்த்தர் எகிப்திலே கொண்டு போய் 430 வருடங்கள் அடிமைகளாக வைத்திருக்கிறார். இது தேவன் அவர்களை வைப்பதற்கு அனுமதித்ததான தேவ சித்தம். இதை ஆபிரகாமோடு பேசும் பொழுது ஆபிரகாமுக்கு இந்த காரியங்களை சொல்லுகிறார். உனக்கு ஒரு மகனை நான் தெரிந்து கொள்கிறேன், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த மகன் மூலமாக வருகின்றதான சந்ததி 400 வருஷம் எகிப்திலே அடிமைகளாக இருப்பார்கள் என்று ஆபிரகாமுக்கு தெரியும். ஆபிரகாமுக்கு தேவன் மறைக்கவில்லை. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறதான ஆபிரகாம் இப்படிப்பட்டதான என்னுடைய தலைமுறை இப்படி அடிமையாகும் என்று சொல்லும் பொழுது மிகவும் வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ஆனால் அதிலே ஒரு பெரிய ரகசியத்தை என் தேவனாகிய கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த ரகசியம் என்பது அந்த காலகட்டங்களில் தெரியவில்லை, ஆனால் பின்பதாக இந்த ரகசியம் வெளிப்படுகிறது. அப்போ தேவன் செயல்படுகின்ற ஒரு தன்மை ஒரு காலகட்டத்திலே மறைக்கப்படுகிறது. மறைக்கப்படுகின்ற அந்த காலகட்டத்திலே அது விசுவாசத்திற்கு ஏதுவாக நம்மை நடத்துகிறது. இந்த விசுவாசம் எப்படி கிரியை செய்யும் என்றால், நம்மிடத்தில் அன்பு காணப்பட்டால் தான் அது செயல்படும். அன்பினாலே தான் நம் நம்பிக்கை வருகிறது, விசுவாசம் வருகிறது. ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் தான் எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கும் பொழுது மனித சிருஷ்டிப்பு பலியானதினாலே அதை மீட்டு எடுப்பதற்கு மறுபடியும் அந்த தெய்வீக தன்மைக்குள்ளே இந்த சிருஷ்டிப்பானது வர வேண்டும் என்பதை, அதுவும் தேவனாக மாற்றுவதல்ல, சுயமாக அந்த சிருஷ்டிப்பு தெய்வீகமாக மாற வேண்டும். ஆகையினால தான் இவ்வளவு பெரிய பிளான், இவ்வளவு பெரிய காலகட்டங்களை தேவன் நியமிக்கிறார். அப்படி என்றால் இந்த பின்பதாக வருகின்றதான பாவ அடிமைத்தனத்திலிருந்து ஒரு மீட்பை தேவன் கட்டளையிடுவதற்கு, அந்த ஆத்தும ரட்சிப்பை குறித்து மனித சிருஷ்டிப்புக்கு தானாக விசுவாசத்திலே புரிய வேண்டும். இன்றைக்கு நமக்கு ரட்சிப்பு புரிந்திருக்கிறதே, நாம் ரட்சிப்பை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே, இந்த வேத வாக்கியங்களை எல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறோமே, இன்னும் நமக்கு இந்த ரட்சிப்பின் பரிபூரணம் புரியவில்லை. ஏனென்றால் அந்த வசனத்துக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது இன்னும் ஏதோ ஒரு பெரிய காரியத்தை தேவன் நித்தியத்திலே வைத்திருக்கிறார். இன்னும் அதிலே முழுவதும் வெளிப்படவில்லை. ஆனால் நாம் விசுவாசிக்கிறோம், அங்கதான் நாம நிற்கிறோம். எப்படி ஆபிரகாமுக்கு எல்லா காரியங்களும் தெரியும், ஆனா தெரியாது, அது போலதான் நமக்கும் நித்தியத்துக்குள்ள பிரவேசிக்கின்ற ஒரு தன்மையில தேவன் ஒரு பெரிய ரட்சிப்பினுடைய மேன்மைகள் மகத்துவங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது இன்னும் முழுவதுமாக வெளிப்படவில்லை. ஆனால் நாம் விசுவாசிக்கிறோம். இந்த விசுவாசத்திற்குள்ளே வருவதற்கு தான் நீங்கள் நானும் நல்ல போராட்டத்தை போராடுகிறோம். அதைத்தான் 4ஆம் வசனத்திலே சொல்கிறார். இந்த ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்டதான இந்த விசுவாசத்திற்காக நீங்களும் நானும் போராட வேண்டும். 21வது வசனம் யூதாவில சொல்ற, உங்க விசுவாசத்தின் மேல நீங்க உறுதியா நிற்கணும்னு சொல்றாரு. அப்போ இந்த உறுதியாய் நிற்கிறது என்பது ஒரு ரகசியம். இது ஏதோ சாதாரணமாக நம்மை நிற்க வைக்கவில்லை. என்ன உறுதியாக நிற்க வேண்டும் என்றால், நாம் இன்னும் பல காரியங்களுக்குள்ளாக, அந்த ரட்சிப்பின் மேன்மைகளுக்குள்ளாக நாம் இன்னும் செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம்.